அல்லாஹுடைய நல்லடியார்களே தொழுகைக்கு பிறகு உங்களை நீங்க லேசா கருதாது ஒரு நாளைக்கு சுபகான் அல்லாஹி ஒபி ஹம்தி சுபகான் அல்லாஹி ஒபி ஹம்தி அதை நூறு தடவை சொன்னா கடல்ல போய் பாருங்க நுரை எவ்வளவு இருக்குன்னு என்ன பாருங்க அதுல எவ்வளவு நுரை இருக்குது அது ஏழு மண்ணா அந்த பபுள்ஸ் எண்ணி பாருங்க இந்த அளவுக்கு பாவம் மன்னிக்கப்படுவது இந்த ஆஃபர் தரப்பட்டது இப்போ உங்களுக்கு புரியாது மறுமையில் அல்லாட சன்னிதானத்தில் பயங்கரமான நேரத்தில் அல்லாஹ் வார நேரம் யாருமே பேச மாட்டாங்க ரப்பு முன்னாடி வருவான்ற சொல்லா சொல்றாங்க மக்காம மஹமூது நான் எழும்பி நிற்பேன் யாருமே பேச மாட்டாங்க நான் சஜிதாவில் உளுந்துருவன் அன்றைக்கு தான் ரப்பு கோவப்பட்ட நாள் என்றான் இன்றைக்கு எல்லாம் கோவம் இல்லைன்றாங்க என் அரிசிக்கு மேல எழுதி எழுதிருக்கிறான் என் கோபத்தை விட ரஹ்மத் மிஞ்சி விட்டது என்று அதனால இன்றைக்கு அல்ல கோபம் இல்லையா அல்லா பத்தி ஏசினவங்களோடையும் இப்படி தான் நிப்பானா அது மறுமை நாள்ல அல்லா கோபம் அவர்றனாலாம் மணக்குமார்கள் சப்பு சப்பா நிப்பாங்களாம் ஒரு மனக்கு பேச மாட்டாராம் ஒரு பேர் பேச மாட்டாராம் எல்லோரும் சப்துப்படி நிக்கிற நேரம் ரசூலுல்லா சஜிதாவுல உளுந்து நிக்கிற நேரம் அல்லா விசாரணையை தொடங்குற நேரம் பயங்கரமா இருக்க மாட்டாங்க ரசூலுல்லா அந்த நேரத்துல எல்லாரும் தன் அக்கவுண்ட் பேலன்ஸ் என்ன என்னன்னு கேள் தேடுற நேரம் இந்த கடல் நுரை அளவுக்கு பாவம் மன்னிக்கப்படும் என்ற ஆஃபர் கிடைச்சி அந்த ப்ரமோஷன் கிடைச்சி யூஸ் பண்ணாட்டி அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே டே பை டே லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா குனூஸும் கன்ஸும் மின் குனூஸு ஜன்னா அது ஜென்னாவுடைய ஒரு புதைய ரெண்டாம் ரசூலுல்லாஹ் ஜென்னாவுல ஜென்னாவே ஒரு புதையல் அதுல ஒரு புதையல் கிடைக்கிறேனா சுபஹானல்லாஹ் இன்வெஸ்ட் பண்ணணும் நான் சொன்னனே புரியிறது வேற நம்புறது வேற இது நீங்க புரியுறீங்கண்டா ஓண்டுவீங்க நம்பிடுங்கண்டா நீங்க ரெடி ஆவீங்க லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா லாஹ இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைன் கத காலையில ஜிக்ர் இருக்குது மாலையில ஜிக்ர் இருக்கு எத்தனை சகோதரர்கள் நெஞ்சில கை வைங்க இன்னைக்கு காலை ஜிக்ர் ஓதுவீங்களா மாலை ஜிக்ர் ஓதுவீங்களா நேரம் கொடுத்தீங்களா இமாம் இப்னு தைமி ரஹ்மத்துல்லாஹ் ஒரு பெரிய ஒரு அறிஞர் ஷைக்குல் இஸ்லாம் இமாம் இப்னு தைமி ரஹ்மத்துல்லாஹ்

எனக்கு காலையில சிக்கரு மிஸ் ஆகினா என் பிரேக்ஃபாஸ்ட் பண்ண மாதிரியே இருக்கு என்ன ஸ்ட்ரென்த் என்ன சிக்கல என்ன ஸ்ட்ரென்த் என் சிக்கிரில் என் பிறகு தான் மற்றது எனக்கு காலை சிக்கரு அவ்வளவு ஸ்ட்ரென்து எவ்வளவு ஃபீல் பண்ணி பார் அதை அவர் சொல்றதுக்கு எல்லாம் அப்படியே நல்லா இருக்கு அதனால லைஃப்ல செலவி ஃபீல் பண்ணி பார்க்கணும் அல்லாவோட நெருங்கி பார்க்கணும் அல்லவனை நெருங்கி பார்த்த அடியானுக்கு உலகத்தை கொட்டினாலும் அவன் திரும்ப உலகம் பக்கம் போக மாட்டான் அவன் அல்லா பக்கம் போவான்